வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவில் தினமும் சாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து அருள்பாலித்து வருகிறார். விழாவில் நேற்று காலை அதிகார நந்தி வாகனத்தில் கபாலீஸ்வரர் மாட வீதிகளில் உலா வந்து அருள்பாலித்தார். நான்கு மாட வீதிகளிலும் கம்பீரமாக ஆடி அசைந்து அதிகார நந்தி வாகனத்தில் வந்த கபாலீஸ்வரரை பக்தர்கள் கபாலி கபாலி என முழக்கமிட்டு தரிசனம் செய்தனர். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தேரோட்டமும் ஏப்ரல் பத்தாம் தேதி அறுபத்து மூவர் வீதி உலாவும் நடைபெறும். அதிகார நந்தி என்பது சிவாலயங்களில் காணப்படும் ஐந்து வகை நந்திகளில் மூன்றாவது இருப்பது. கைலாயத்தில் வாயிற்காவலாக நின்றிருக்கும் நந்திக்கு சிவனை தரிசிப்பவர்களுக்கு அனுமதிக்கும் அதிகாரம் கொண்டவராக இருப்பதால் அதிகார நந்தி என பெயர் வந்தது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக மயிலை பிரீத்தி. சேலம் முல்லைநகர் குடியிருப்போர் நலச்சங்கம் மற்றும் தி ஐ பவுண்டேஷன் கண் மருத்துவமனை சேலம் இணைந்து நடத்திய இலவச கண் பரிசோதனை முகாம் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை நடைபெற்றது. இம்முகாம் சேலம் மாநகராட்சி பசுமை ஒளி பூங்கா முல்லைநகர் சேலம் ஐந்தில் நடைபெற்றது. முகாமில் கடைப்பார்வை, தூரப்பார்வை பரிசோதனை, கண் பார்வை பரிசோதனை, இலவச கண் பரிசோதனை, கண் அழுத்தம் மற்றும் கண்ணாடி அளவீடு ஆகிய சேவைகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் கண் அழுத்த நோய், கண் பிசைவு நோய், கண்ணின் நீரிழிவு பாதிப்பு, குழந்தைகள் பார்வை திறன், மூப்பு தொடர்பான பார்வை குறைபாடுகள் போன்ற நோய்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. பொதுமக்கள் பலரும் இம்முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியை சேலம் முல்லைநகர் குடியிருப்பு தலைவர் பி சுப்பிரமணி, காப்பாளர் எஸ் செந்தில்குமார் மற்றும் பொருளாளர் எம் தேவராஜன் அவர்களின் தலைமையில் the eye foundation doctor Haritha மற்றும் பி ஆர் ஓ கார்த்திகேயன் ஆகியோர் இணைந்து நடத்தினர். சத்தியமித்ரன் செய்திக்காக பி ஆர் ஓ எஸ் தமிழரசன் மற்றும் செய்தியாளர் எஸ் சுகிர்தன். தஞ்சை மாவட்டம் பேராவூரணியில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. அதிமுக கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளரும் திருவாரூர் மாவட்ட கழக செயலாளருமான ஆர் காமராஜ் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சி வி சேகர் தலைமையில் பேராவூரணி அண்ணா சிலை அருகே அமைக்கப்பட்ட கோடைக்கால நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமான திருமதி எஸ் வளர்மதி அவர்கள் திறந்து வைத்தார். நகர கழக செயலாளர் எம் எஸ் நீலகண்டன் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் எஸ் வி திருஞான சம்பந்தம், மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் எஸ் ஆர் ஜவஹர் பாபு, மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் சின்ன சாமிநாதன், துணை செயலாளர் திலீபன், மாவட்ட துணை செயலாளர் தவமணி மலையப்பன், திருவோணம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மதியழகன், பேராவூரணி வடக்கு ஒன்றிய செயலாளர் உ துரைமாணிக்கம், பேராவூரணி முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் ஆர் சசிகலா ரவிசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், முன்னாள் இந்நாள் கவுன்சிலர்கள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தஞ்சை மறை மாவட்டம் ஆதனூர் பங்கு புனித அன்னாள் தேவாலயத்தில் தஞ்சையின் புதிய ஆயர் பேராயர் மேதகு டி சகாயராஜ் அடிகளார் அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஆதனூர் பங்குத்தந்தை அருட்திரு ஆரோக்கிய சாமிதுரை அடிகளார் தலைமை வகித்தார். சபையின் செயலாளர் பிரான்சிஸ் கண்டாக், பொருளாளர் இருதயராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேராயர் அவர்களை பள்ளி மாணவியர்கள் நடனத்துடன் மலர் தூவி வரவேற்றனர். பங்குத்தந்தை, சபை நிர்வாகிகள், அருட்சகோதரிகள் மலர்கொத்து, சந்தனமாலை, பொன்னாடை கொடுத்து வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பேராயர் மேதகு டி சகாயராஜ் அடிகளார் தலைமையில் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பட்டுக்கோட்டை மறைமாவட்ட அதிபர் அருட்திரு அந்தோணி சாமி அடிகளார், பட்டுக்கோட்டை புனித தாமஸ் உயர்நிலைப் பள்ளியின் தாளாளர் அருட்திரு ஸ்டீபன்ராஜ் அடிகளார், ஆயரின் செயலாளர் ஆரோக்கிய வினிடோ, விச்சூர் உதவி பங்குத்தந்தை தமஸ்கு அடிகளார், அருட்சகோதரிகள், தலைமை கன்னியர்கள் சத்யா, புனித அன்னாள் உயர்நிலைப் பள்ளியின் தாளாளர் லிட்வினா மேரி, புனித அன்னாள் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை கிறிஸ்டினா, தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியை அமலா, ஆசிரியை பொன்னி, ஆதனூர் பேராவூரணி, ஊமத்தநாடு இறைமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன்.